Hi friends, weekly once நம்ம என்ன தான் பூஜை பாத்திரம் க்ளீன் பண்ணாலும் அது வந்து நமக்கு ஒரு பெரிய வேலையாக இருக்கும். ஆனால் இந்த வீடியோவில் சிம்பிளாக ஈஸியாக வீட்டில் இருக்க திங்ஸை வச்சு தான் க்ளீன் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். வீடியோ கடைசியில் வந்து ஒரு டிப்ஸ், முக்கியமான டிப்ஸ் இருக்குது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு விளக்கில் இந்த மாதிரி இருக்க எண்ணெய் பசை எல்லாத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பரும் நியூஸ் பேப்பரும் எடுத்துக்கோங்க. அதில் இருக்க எண்ணெய் பிசுக்கு எல்லாத்தையும் நல்லா தொடச்சி க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தொடச்சி எடுத்திங்கன்னா அதில் இருக்க எண்ணெய் பிசுக்கு எல்லாமே க்ளீனாக வந்துடும். அவ்வளோதான், அதில் இருக்க க்ளீன் க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு பவுலில் விம் ஜெல் ஒரு ஸ்பூன் கிட்ட எடுத்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரப்பர் வச்சு இதை ஃபுல்லாக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ஸ்க்ரப்பர் எடுத்து விம் ஜெல்லை தொட்டு எதுக்கு இது மாதிரி பண்ணுறோம் அப்படின்னா, அதில் இருக்க சந்தனம் குங்குமம் எல்லாம் நல்லா க்ளீன் ஆகணும். மஞ்சள் குங்குமம் கரையெல்லாம் போகிறதுக்காக இந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கிறோம். இருக்கிற எண்ணெய் பசை எல்லாமே போயிடும். ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாக க்ளீன் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இதை க்ளீன் பண்ணுறதுக்கு எதை யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, புளி எடுத்துக்கோங்க. ஒரு லெமன் சைஸ் புளியை எடுத்து ஊற வச்சு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இது கூட ஒரு ஆஃப் லெமனை கட் பண்ணி எடுக்கோங்க. கட் பண்ணி புளிஞ்சு விட்டுக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் கிட்ட கல் உப்பு சேர்த்துக்கோங்க. இது மூணையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மூணு பொருளை வச்சு தான் இன்றைக்கி பூஜை பொருட்கள் எல்லாம் க்ளீன் பண்ண போகிறோம். மிக்ஸ் பண்ணதை வந்து புளிக்கு இது வந்து இது ஃபுல்லாக அப்ளை பண்ணி ஃபுல்லாக ஸ்க்ரப் பண்ணி விட்டுக்கலாம். விளக்கில் ஃபுல்லாக நீங்கள் அழுத்தம் கொடுத்துலாம் தேய்க்க தேவையில்லை, சும்மா லைட்டாக அப்ளை பண்ணி விட்டாலே போதும். இந்த மாதிரி நம்மக்கிட்ட இருக்க எல்லா பூஜை சாமான்களையும் புளி பேஸ்ட்டை வச்சு அப்ளை பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊறட்டுங்க. இந்த பத்து நிமிஷம் ஊறினதுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்க்ரப்பரை வச்சு லைட்டாக தேய்ச்சி விடுங்க. நீங்கள் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி தேய்க்க தேவையில்லை. எந்த இடத்துல கரை அதிகமாக இருக்கும் அந்த இடத்துல லைட்டாக அழுத்தம் கொடுத்து தேய்ங்க. லைட்டாக தேய்ச்சி விடுங்க. இதே மாதிரி ஸ்க்ரப்பரை வச்சு ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் தேய்ச்சி நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ அதில் நம்ம எடுத்து வச்சுருக்க லெமன் புழிஞ்சோம் இல்லையா, அந்த லெமனை விட்டு லைட்டாக பெரட்டி போட்டுக்கோங்க. இதை வச்சு நம்ம ஸ்க்ரப் பண்ண போகிறோம். இந்த மாதிரி பண்ணதுக்கப்புறம் மேலே லைட்டாக லெமனை வச்சு தேய்ச்சி விட்ருங்க.
இப்போ நல்லா கழுவி எடுத்துக்கலாம். வாஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ நல்லா க்ளீன் பண்ணியாச்சுங்க. இப்போ நம்ம விளக்க பார்க்கலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ புத்தம் புதுசாக சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. நான் ரொம்ப ஃபோர்ஸ் கொடுத்து தேய்க்கல, எதுவுமே பண்ணலைங்க. லைட்டாக ஸ்க்ரப்பர் வச்சு தான் தே தேய்ச்சி விட்டேன். கடைசி அந்த லெமனை வச்சு தேய்ச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி விளக்கு நல்லா பளிச்சுன்னு இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி கழுவி வச்சு நம்ம விளக்கு ஏற்றுனதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா எப்படியும் ஒரு வாரத்துலேயே பார்த்திங்கன்னா அந்த விளக்கு வந்து லைட்டாக கரையாக ஆரம்பிக்கும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்க ஒரு டிப்ஸ் தான் இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க, கோகோனட் ஆயில் எடுத்துக்கோங்க. சும்மா ஒரு ரெண்டு ட்ராப் இந்த மாதிரி ஒரு காட்டனில் எடுத்துக்கோங்க. எடுத்து அந்த விளக்கு நம்ம பூஜை சாமான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த இடத்துல லைட்டாக தேய்ச்சி விடுங்க. ஃபுல்லாக தேங்காய் எண்ணெயை லைட்டாக அப்ளை பண்ணுங்கள், ரொம்ப பண்ண தேவையில்லைங்க. இந்த மாதிரி பண்ணி வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து விளக்கு சீக்கிரம் கருப்பாகாது. மூணு மாதம் ஆனாலும் அப்படியே புத்தம் புதுசாக இருக்கும். இந்த மாதிரி எல்லா பூஜை சாமான்களையும் இந்த மாதிரி தேங்காய் எண்ணெயை லைட்டாக அப்ளை பண்ணி வச்சுருங்க. நீங்கள் என்ன தான் விளக்கு ஏற்றினாலும் விளக்கு கருப்பாகாமல் அப்படியே புத்தம் புதுசாக இருக்கும். அவ்வளோதாங்க. இப்போ பாருங்கள் நம்மளோட பூஜை சாமான் எவ்வளோ க்ளீனாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.